ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நாங்கள் வந்து எங்கே தெரியுமா தண்ணி எடுப்போம்? எல்லார் வீட்லேயும் மோட்ரு இருக்கும், இல்லைன்னா தெருவில் பைப் இருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் எங்கள் தெருவில் வந்து பைப் இருக்குது. அங்கே தான் நாங்கள் தண்ணி எடுப்போம். எங்கன்னு வாங்க உங்களுக்கு காட்டுறேன். இப்படி எங்கள் வீட்டில் இருந்து வெளியே வந்தால் இப்படி ஒன்று போதா, இங்கே இருக்குது பாருங்க. பாருங்க, யாரோ தண்ணியை திறந்து விட்டுட்டு சரியாக மூடாமல் போயிருக்காங்க. லைட்டாக ஒழுகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பூட்டிடலாம் அதையும். இது போர் தண்ணி, இது போர் தண்ணி பைப்பு. இது வந்து நல்ல தண்ணி உள்ள பைப்பு இருக்குது. உள்ளே தான் தண்ணி பிடிப்பாங்க, பிடிப்போம் எல்லாருமே. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அங்கேயும் போர் தண்ணி பைப்பு இருக்குது. அப்படியே நம்ம வீட்டுக்கு போமா. இப்படியே போனால் நம்ம வீடு. வாங்க உள்ள போய் நம்ம பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்கலாமா? வருஷே குட்டி பொண்ணு, தங்க பிள்ளை, அலே அலே, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஆ அப்புறம் அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன வேணும்? செல்லா? செல்லு வேணுமாமா? இரு. ஃபைனலி நம்ம பாப்பா கிட்ட வந்தாச்சு. பாப்பா, வர்ஷே, எல்லாருக்கிட்டையும் ஏதாச்சும் பேசுறியா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சும்மா ஒரு வீடியோ எடுக்குமே தான் எடுத்தேன். சரி, அடுத்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரே யோசனையா இருக்கு, எதையாச்சும் போட்டு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. பின்ன என்ன சார் சொல்றீங்க? அவளுக்கு பாப்பாவுக்கு வந்து கஷ்டங்கள் எதுவுமே இல்லையே. நமக்கு வந்து கஷ்டம் தானே. ஒவ்வொரு நாளும் அவளை வளர்க்கணுமே, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசிச்சு யோசிச்சு மண்டையே குழம்புது. ஏன்னா பிள்ளைய பெத்துட்டானாலே நம்ம யோசிச்சு தான் செயல்பட வேண்டியது இருக்கு. அதை இதையும் யோசிச்சு என்னடா பண்ணலாம், எப்படிடா நம்ம பிள்ளைய பாக்குறது அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதை பெத்தவங்களோட கஷ்டம் வந்து நம்ம வந்து அந்த இடத்துக்கு வரும்போது தான் தெரியுது. அப்போ நம்ம அப்பா அம்மா எப்படி நம்மளை வளர்க்குறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து அதில் தான் தெரியுது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாமே நம்ம பிள்ளைக்காக தானே, எல்லாத்தையும் அனுசரித்து வருவோம். அவளுக்காக நான் வருவேன். நீங்கள் சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
அடுத்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.